بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعل.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நல்லடியார்களே, நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்க்கம் அல்லாஹுக்கு சொந்தமான மார்க்கம். அல்லாஹ் quran இல் சொல்லுகிற பொழுது, அலா அறிந்து கொள்ளுங்கள், லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த மார்க்கத்திற்கு எஜமானன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன், அவன்தான் இந்த வழிகாட்டுதலுக்கு எஜமானன் என்கிற போது, இந்த மார்க்கத்திலே ஒரு முஸ்லீம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் தன் வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எது அவருக்கு அனுமதிக்கப்பட்டது, எது அவருக்கு தடை செய்யப்பட்டது என்கிற அனைத்து சட்டத்திட்டங்களையும் இதனுடைய எஜமானன் என்று யார் அல்லாஹ் தன்னை சொல்லுகிறானோ அவன்தான் இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும். நாம ஒன்றை கண்டுபிடித்து இது சரி இது தவறு என்று தீர்மானிக்கக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் வந்து மார்க்க விஷயங்களில் நமக்கு கொடுக்கவில்லை. உலக காரியங்களில் முடிவெடுக்கலாம். நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அறிவை கொண்டு இதை செய்யலாமா கூடாதா என்று சொல்லி உலக விஷயங்களில் முடிவெடுக்கலாம். அதிலும் மார்க்க வரம்புகளை மீறாத அளவிற்கு அந்த முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். இந்த மார்க்கத்தை அல்லாஹ் இன்னும் சொல்லுகிற பொழுது, இந்த மார்க்கத்தை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே நாம் முழுமைப்படுத்திவிட்டோம். எந்த குறையும் இல்லாமல் இந்த இறை தூதருக்கு பின் வரக்கூடிய மக்கள் அவர்களுக்கு எந்த குழப்பமும் இல்லாமல் எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தப்பட்ட ஒரு மார்க்கம், முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம் என்று சூரத்துல் மாயிதாவில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்றான்னா, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றோடு இந்த மார்க்கத்தை நாம் முழுமைப்படுத்தி விட்டோம். வ அத்மம்து அலைக்கும் நியமதி, எனது அருளை உங்களுக்காக நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். வ ரலீது லக்குமுல் இஸ்லாம் தீனா, இஸ்லாத்தை உங்களுக்கான வாழ்க்கை நெறியாக நான் பொருந்திக் கொண்டேன். இந்த மார்க்கம் தான் அல்லாஹுவால் பொருந்திக் கொள்ளப்பட்ட மார்க்கம். இந்த மார்க்கம் தூதருடைய காலத்திலேயே இந்த வசனம் இறங்கப்பட்டு இதை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். அப்படி என்றால் அதற்கு பின் அதில் எந்த ஒன்றையும் புதிதாக பின்வரக்கூடியவர்கள் உண்டாக்க முடியாது, புதிதாக தயாரிக்க முடியாது, தங்களுடைய சொந்த கருத்துக்களை மனோ இச்சைகளை அதில் புகுத்த முடியாது.
யார் இந்த மார்க்கத்திற்கு சொந்தக்காரனோ அவனே சொல்லிவிட்டான், இந்த மார்க்கத்தை நாம் முழுமைப்படுத்தி விட்டோம். அப்படி என்றால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இதில் இறை தூதருக்கு பின் எவரும் இதில் எந்த ஒன்றையும் புதுசாக சேர்க்க முடியாது. அதே போல இன்னும் தெளிவுபடுத்தும் விதமாக quran இலே ஏராளமான வசனங்கள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் சூரத்துல் அஹ்ஸாபுடைய முப்பத்தி ஆறாவது வசனம், அதில் அல்லாஹ் இன்னும் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் புரியும் விதமாக மிக தெளிவாக அந்த வசனம் பேசுகிறது. ஒமா கானலி மூமினின் வலா மூமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐயகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹும் அவன் தூதரும் ஒரு காரியத்தை பற்றி முடிவு செய்து விட்டால், இதுதான் மார்க்கம் இதுதான் சட்டம் என்று அல்லாஹும் அவனுடைய தூதரும் முடிவு செய்துவிட்டால், நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் ஒமா கானலி மூமினின் வலா மூமினத்தின், நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் தமது அக்காரியத்திலே சொந்த விருப்பம் கொள்ளுதல் என்பது கிடையாது. உங்க சொந்த கருத்துக்கு இந்த மார்க்கத்தில் இடம் கிடையாது. ஒமையாசில்லாஹ வரசூலஹு ஃபக்கது லல்லா லலாலன் முபீன். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் எவர் மாறு செய்து விட்டாரோ அவர் வழி தவறி விட்டார் என்று இந்த வசனம் இன்னும் உறுதிப்படுத்துகிறது. இந்த மார்க்கத்திலே வேறு எந்த ஒன்றையும் எவரும் புகுத்தக்கூடாது. இந்த மார்க்கத்தில் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் என்பது அல்லாஹுக்கும் தூதருக்கும் மட்டும்தான். அவங்க முடிவெடுத்துட்டாங்க, மார்க்கத்தை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா அதை நம்புகிறவர்களுக்கு, நம்பாதவர்களுக்கு அவர்களுடைய மனோ இச்சை தான் மார்க்கம், அவங்களுக்கு தோன்றுவதுதான் மார்க்கம், அவங்களுடைய முன்னோர்கள் எதை சொன்னார்களோ அதுதான் மார்க்கம். மூமின்களுக்கு அப்படிப்பட்ட நிலை இல்லை என்பதைத்தான் இந்த வசனங்கள் தெளிவுபடுத்துகிறது. இதை அல்லாஹ் எப்படி சொல்லுகிறானா, நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் அனுமதி இல்லை, பெண்ணுக்கும் அனுமதி இல்லை, முழுமைப்படுத்தி கொடுத்ததை அப்படியே நீங்கள் பின்பற்ற வேண்டும். உங்கள் சொந்த கருத்துக்கு சொந்த விருப்பத்திற்கு இதிலே எந்த விதமான எல்லளவும் இடமில்லை. அப்படி எவரேனும் இடம் இருக்கு என்று எடுத்துக்கொண்டால் அதனுடைய வசனம் கடுமையாக சொல்லுகிறது, அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் மாறு செய்து விட்டார். இந்த செயலை செய்யக்கூடியவர் அல்லாஹுக்கும் தூதருக்கும் மாறு செய்து விட்டார். மாறு செய்தவர்கள் வழி தவறிவிட்டார்கள், நேர்வழியில் உள்ளவர்கள் இல்லை என்று இந்த வசனம் இன்னும் உறுதிப்படுத்துகிறது. நம்மள சில நடுநிலைவாதிகள் என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு பேணுதலுக்கு நீங்க கடைபிடிச்சிட்டா என்ன? பேணுதல் என்கிற ஒரு நோய் வந்து ரொம்ப ஆபத்தானதுங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல உடுத்துறதுக்கு ஆடை இல்லை அந்த மக்கள்கிட்ட. நீங்க நபியினுடைய வாரிசு என்று சொல்லிக்கொண்டு இதுதான் இஸ்லாத்தின் ஒரு அடையாளம் என்று காட்டிக்கொண்டு வாழக்கூடிய மக்களுக்கு, முஸ்லீம் அல்லாத மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இதை நீங்கள் பாடமாக கற்றுக் கொடுத்து வச்சிருக்கிறீங்க. சஹாபாக்களில் எப்படிப்பட்ட நிலைமை இருந்தது என்றால், பெண்கள் பின்வரிசையில் தொழுகிற பொழுது ஆண்கள் முன்வரிசையில் தொழுதால் அந்த மக்கள் எழுந்த பிறகு பெண்கள் எழுந்திருக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஏன்? அவங்களுக்கு உடுத்துறதுக்கு ஆடை இல்லை. நீங்க எப்படி வரீங்க? பெருசா ஒரு பெரிய அங்கியை போட்டுக்கிட்டு, அதுல தொப்பி, அதுக்கு மேல பெரிய ஒரு போர்வையை போட்டுக்கிட்டு அப்படி வரும் பொழுது அதுதான் மார்க்கத்தில் உள்ளது என்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை நீங்கள் ஏற்படுத்த பார்க்கிறீங்க. அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தாங்கன்னா அதுல மாற்று கருத்து கிடையாது. மார்க்கத்திலே அப்படி உண்டா?
இதற்காக இவ்வளவு பெரிய யுத்தம் தேவையா? ஒத்துமையை சீர்குலைச்சிட்டாங்க. யார் குலைச்சிட்டா? எனக்காக நான் தொழுகிறேன், நான் அல்லாஹ்வை தொழுவது எனக்காக. நான் நல்லா தொழுதா சரியா தொழுதா எனக்கு நன்மை அமையும். என் தொழுகையில் ஏதேனும் குறை இருந்தால் என் ரப்பிடம் நான் போய் பதில் சொல்ல போறேன். உனக்கு என்னப்பா ஜமாத்துக்கு இவ்வளவு பெரிய அக்கறை, எனக்காக எவ்வளவு சேவை செய்யற, நூத்து கணக்கில் ஆயிரக்கணக்கில் தொப்பி வாங்கி போட்டு. மார்க்கத்திலே பேணுதல். நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு சட்டம் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நோன்பு சம்பந்தமாக சொல்லுகிற பொழுது நோன்பு சஹர் செய்வதை ரொம்ப தாமதப்படுத்துங்கன்னு சொன்னாங்க. நோன்பு திறக்கக்கூடிய இஃப்தாரை விரைவுபடுத்துங்கன்னு சொன்னாங்க. நான் பசித்திருக்கிறேன், தாகித்திருக்கிறேன், யா அல்லாஹ் உனக்காக நான் கட்டுப்பட்டு இருக்கேன், அந்த சூரிய அஸ்தமத்தை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன், அந்த நேரம் வந்துவிட்டால் என்னால் பொறுத்துக்க முடியல, அந்த நேரம் வந்துவிட்டால் உடனே நான் நோன்பை திறப்பதற்கு தயாராகுவேன். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். சொன்னதோடு மாத்திரம் நிறுத்திக்கல, யார் ஒருவர் நோன்பு திறப்பதை விரைவுபடுத்துகிறாரோ, சஹர் செய்வதை தாமதப்படுத்துகிறாரோ, அவர் நன்மையில் நீடித்திருக்கிறார் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது மார்க்கம். நமக்கு மாற்றாக இருக்கக்கூடிய மக்கள், முஸ்லிம்கள்ல நம்ம எதிர்க்கக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்கன்னா, நல்லா தெரியும் ஆறு பதினாலுக்கு சூரிய அஸ்தமம், இஃப்தாருடைய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு தெரிஞ்சாலும் ஆறு இருபத்தி எட்டுக்கு பதினாலு நிமிஷம் காத்திருப்பாங்க. நம்மள ஒரு புள்ள என்ன செய்யும், முன்னாடி ரசூலுல்லாஹ்வுடைய hadees ஐ உண்மைப்படுத்தணும், ரசூலுல்லாஹ் நன்மையில் நீடிச்சிருக்கிறேன்னு சொல்றாங்க, அதனால என்ன பண்ணுவாரு, அவர் மட்டும் அந்த ஐம்பது பேர்ல ரெண்டு பேரிச்ச பழத்தை போடுவாரா? நோன்பு காலம்னு பார்க்க மாட்டாங்க, நோன்பாளின்னு பார்க்க மாட்டாங்க, புனிதமான மாதம்னு பார்க்க மாட்டாங்க, போட்டு சப்பு சப்புன்னு அடிச்சு சுடுகஞ்சி கொண்டு போயிட்டு மேலே ஊத்திட்டு சந்தோஷத்தை தீர்த்துப்பாங்க. நோன்பு அவர் அது வரைக்கும் திறந்திருக்க மாட்டார். யாரு? பதினாலு நிமிஷம் இன்னும் இருக்குங்க, என்ன இவன் எப்படி பண்ணிட்டு இருக்கான்? அப்ப நடுநிலை மக்களும் கொஞ்சம் பேர் வருவாங்க. ஏப்பா நீ தான் ஒரு பத்து நிமிஷம் சென்று திறந்துட்டா என்ன, பதிமூணு மணி நேரம் பொறுத்திருந்தியே, ஒரு பதிமூணு நிமிஷம் பொறுத்துக்க முடியாதான்? மார்க்கத்துல பேணுதல். இந்த பேணுதல் என்பது மார்க்கத்தில் இந்த மாத்திர விஷயங்கள்ல மட்டும் இல்லை, நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதுல சில காரியங்கள் முஸ்லீம்கள் செய்யக்கூடிய காரியங்கள், இபாதத்து சம்பந்தமான காரியங்கள்ல பல காரியங்கள் இப்படித்தான் இருக்கும். பாங்கு சொல்லுவாங்க, நம்ம பள்ளியில பாங்கு சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? போய் நிற்பாரு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்ன்றார். இது வந்து சாதா பாங்கு, இது ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த பாங்கு, சாதாரண பாங்கா. ஸ்பெஷல் பாங்கு ஒன்று வச்சிருக்கிறாங்க. எப்படி? அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா நபீனா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி இப்படின்னு போவோம். அப்படி சொல்லிட்டு பாங்கு சொல்லணும். இது மற்ற பள்ளிகள்ல இருக்கும். பார்க்கும் பொழுது உங்க பாங்கு ஒரு மாதிரியா இருக்கு, அந்த பாங்கு ஒரு மாதிரியா இருக்கு. என்னதான் இருந்தாலும் அதுல ஒரு அழகு இருக்குல்ல. ரசூலுல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி அல்லாஹும்ம சய்யிதினா நபீனா மௌலானா, ரொம்ப அழகா இருக்குல்ல பாங்கு. நீங்க போய் நிக்கிறீங்க, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ன்றார். ஒரு பேணுதல் வேணும் பாய் மார்க்கத்துல. அதைத்தான் சொல்லிட்டு உங்களுக்கு என்ன கெட்டதா? ரமலான் மாசத்துல இரவு தொழுகை நம்ம எட்டு ரக்கா தொழுவோம், அவங்க இருபது தொழுவாங்க. சண்டை நடக்கும் தொழுகைக்கு. என்ன பதில் சொல்லுவாங்க? பன்னெண்டு சேர்த்து தொழுதுட்டா அல்லாஹ் உங்களை தூக்கி நரகத்துல போட்டுருவானோ?
நமக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் என்ன ஸ்கேலை வச்சு அளந்து பார்த்தாலும் எல்லாம் எதை காட்டும்னு கேட்டா, இந்த தொப்பி விவகாரமாக இருக்கட்டும், தொழுகை விஷயங்களாக இருக்கட்டும், அவர்கள் உண்டாக்கி இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, ஷஃபே பராத்துக்கு சிறப்பு தொழுகை நடக்கும், ஷஃபே மெஹராஜ்னு சொல்லிட்டு ஒரு இபாதத்து நடக்கும். அப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லலையே. ரசூலுல்லாஹ் மெஹராஜ் பயணம் போயிருக்கிறாங்க, அதை மறுக்கல, அதை நம்பலைன்னா ஒருத்தர் முஸ்லீம் இல்லை, அதை நாங்கள் உறுதியாக நம்புறோம், இவ்வளவுதான் இஸ்லாம். அந்த பயணத்தில் பல அத்தாட்சிகள் காட்டப்பட்டது, அது இஸ்லாம். அந்த பயணத்தின் பொழுது அல்லாஹுடைய தூதரவர்களுக்கு ஐந்து வேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது, அது இஸ்லாம். ஏழு வானங்கள் கடந்து சென்றார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து சென்றார்கள். எந்த ஒரு தௌஹீத்வாதியாவது இல்லைன்னு சொல்லுவானா? ஷஃபே மெஹராஜ்னு ஒரு தொழுகை வைக்கிறோம், தொழ மாட்டாங்க. தஸ்பீ தொழுகுன்னு வைக்கிறோம், தொழ மாட்டேன்றாங்க. சமுதாயத்தில் என்ன பேரு? ஏன் தொழுதா தான் உனக்கு என்ன? தொழுதா என்ன நல்ல விஷயம் தானே? எட்டு தொழும்போது இருபது தொழும்போது நல்ல விஷயம் தானே? நீ சஃபே மெஹராஜ்னு சொல்லிட்டு ஒண்ணுமில்லைன்னு உட்கார்றதுக்கு ஏதோ ஒண்ணு இருக்குன்னு போயிட்டு அன்னைக்கு பள்ளிவாசல போயிட்டு நீ தொழுகிறிய, அது உனக்கு நல்ல விஷயம் தானே? நல்ல விஷயம் தானே, பேணுதல் தானே என்று சொல்லிதான் இந்த மார்க்கத்திலே ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல பிதஅத்துகள் உள்ளே நுழைந்தது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ, குல்ல பித்அத்தின் லலாலா, குல்ல லலாலத்தின் ஃபின்னார். மார்க்கத்தின் பெயரால் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு காரியங்களும், புதிய காரியங்கள் ஒவ்வொன்றும் அனாச்சாரமாகும். குல்ல பிதஅத்தின் லலாலா, ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடாகும். குல்ல லலாலத்தின் ஃபின்னார், அது உங்களை கொண்டு போய் எங்கு சேர்க்கும் என்று சொன்னால் நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும். வியாக்கானம் கொடுக்கக்கூடாது, நல்லது தானே, கூடுதல் தானே, நல்லது தானே, கூடுதல் தானேன்னா அது என்ன எங்க வீட்டு சொத்தா? அல்லாஹுடைய மார்க்கமாச்சே. அப்ப நம்ம கேட்கிறோம், ரமலான் மாசத்துல எட்டை இருபதாக தொழுதால் நல்லது என்று சொன்னால் ஃபஜர் ரெண்டு தான் இருக்கு, சின்னதா இருக்கு, நாளாக்கிக்க முடியுமா? யாராவது அறிவிக்க முடியுமா? ஆலிம் பெருமக்கள், உலமாக்கல் கூட்டங்கள் எல்லாம் போட்டு ரெண்டு சின்னதா இருக்கு, ஃபஜர் தொழுகை சிறப்பான தொழுகையா இருக்கு, அதை நம்ம நாளாக ஆக்கிருவோம், சட்டம் போட முடியுமா? தெரியுது இல்ல, கூட்ட முடியாதுன்னு தெரியுது இல்ல? அதைத்தான் ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்யறாங்க. அப்படி செய்வது அனாச்சாரமாகும், அனாச்சாரங்கள் வழிகேடாகும், வழிகேடுகள் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று மிக தெளிவாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள். இன்னும் சொல்லுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன், உத்தரவு இல்லாமல் செய்யப்படுகின்ற காரியங்கள் நிராகரிக்கப்படும் சொல்றாங்க ரசூலுல்லாஹ். பட்டியல் போட்டு பாருங்க, எங்களை எதிர்க்கக்கூடியவர்கள், எங்களை விமர்சிக்கக்கூடியவர்கள், நாங்கள் மார்க்கத்திலே தவறு செய்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள், நீங்க தான் ரொம்ப சங்கையாக மார்க்கத்தை கடைபிடிக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள், பட்டியலிட்டு சொல்லுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பட்டியலிட்டு சொல்லுங்கள். அக்காரியத்தை அல்லாஹுடைய தூதரவர்கள் தம்முடைய வாழ்நாளில் கடைபிடித்தார்கள் என்று சொல்லுங்கள். சந்தன கூட இழுத்தாங்க, ரசூலுல்லாஹ் கயிறு பிடிச்சாங்க, சந்தன கூடத்தை தூக்கிட்டு வந்தாங்க. ஒரே ஒரு ஆதாரத்தை காட்டுங்க பார்ப்போம்.
எல்லாம் உள்ளே நுழைந்ததற்கு பெரிய அனாச்சாரமாக இருக்கட்டும் சின்னதாக இருக்கட்டும் எப்படி நுழையும் என்று சொன்னால் இந்த பெயரில் தான் உள்ளே நுழையும். அது என்னப்பா பேணுதல் தானே, தொப்பி போட்டுட்டா என்ன, அவங்க சொல்ற மாதிரி இருந்துட்டா என்ன? அது நம்முடைய மார்க்கம் அல்ல, நாம் அப்படி முடிவெடுக்க முடியாது. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சூரத்துல் ஹுஜராத்துல எச்சரிக்கை பண்றான். நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலே அல்லாஹ் எச்சரிக்கை பண்றான், சொன்னதை மட்டும் கேட்டு நட, அல்லாஹுக்கும் தூதருக்கும் முந்திக்கிட்டு அதிக பிரசங்கித்தனம் செய்யாதே என்று எச்சரிக்கை இருக்கிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களை அழைக்கிறான், அழைத்து சொல்லுகிறான், லா துகத்திமு பைன யத இல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் நீங்கள் முந்தாதீர்கள். வத்தகுல்லா, அல்லாஹுவை அஞ்சுங்கள், இன்னல்லாஹ சமீஉன் அலீம், உங்கள் இறைவன் செவியேற்கக்கூடியவனாக அறிந்தவனாக இருக்கிறான். ரப்புல் ஆலமீன் அறிந்தவன், நீ அறிந்தவன் கிடையாது. உனக்கு சொன்னா தான் உனக்கு தெரியும். நீயா ஒன்ன இது நல்லா இருக்கு, இது புதுசா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, அதெல்லாம் உங்க உங்க உங்களை ஆடைகளை வச்சுக்கோங்க, உங்களுடைய வீடுகள் கட்டுவதில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வியாபாரத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லை, ப்ளூ அடிச்சா நல்லா இருக்கு, சிவப்பு அடிச்சா நல்லா இல்லை, அது உன் இஷ்டத்துக்கு போ. இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் பேணுதல் என்கிற பெயரை சொல்லிக்கொண்டு மார்க்கத்தில் நுழைந்த விஷயத்திலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவைகள் தான் மிகப்பெரிய ஆபத்துகளாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்கள் மார்க்கத்தை நீங்கள் அல்லாஹுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்களா? இது அப்படித்தானே வந்துருச்சு. மார்க்கத்தை அல்லாஹ் முழுமைப்படுத்தி இதை பின்பற்றுங்கள் என்று மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹும் தூதரும் சொன்னதற்கு மாற்றமாக பல காரியங்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே செய்யப்படுகிறது. பல காரியங்களை செய்கிற பொழுது இப்படி செய்யாதீங்க, இது அல்லாஹுக்கு கோபத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னால் கேட்க மறுக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள். அல்லாஹ் quran ல கேட்கிறான், உங்கள் மார்க்கத்தை நீங்கள் அல்லாஹுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்களா? யார் யாருக்கு கற்றுக் கொடுப்பது? நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவன், நீங்கள் அதை கேட்டு செவி மடுத்து அதை நீங்கள் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. ஆனா என்ன நிலைமை? நம்ம சொல்றோம், நம்ம இதுதான் இஸ்லாம் என்று சொல்லி புதிதாய் பல காரியங்களை செய்து கொண்டு நாம் அல்லாஹுக்கும் தூதருக்கும் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய பெரும் பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். உலமாக்கள் அதை விளங்காமல் ஏதோ நம்மை எதிர்க்க வேண்டும் என்கிற ஒரு காரணத்தினாலேயே நாம் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளாமல் நம்மோடு ஒரு யுத்தம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே விடாப்படியாக சமுதாயத்திலே அது போன்ற அனாச்சாரங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி மக்களை அவர்கள் வழி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு எச்சரிக்கை இருக்கு, எந்த ஒன்றையும் உள்ளே நுழைக்க கூடாது, அப்படிப்பட்ட அதிகாரம் எவருக்கும் கொடுக்கப்படவில்லை என்று எத்தனை எச்சரிக்கைகள் இந்த மார்க்கத்திலே இருந்தாலும் அவைகளை எல்லாம் காது கொடுத்து கேட்காமல் தங்களுடைய மனோ இச்சையின்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த மார்க்கத்தை பொறுத்தவரையிலே பேணுதல் என்கிற பெயரிலே இது நல்லது தானே, நல்லா தானே தெரியுது என்று சொல்லி நம்முடைய மனோ இச்சையின்படி நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் நாளை மறுமை நாளையிலே அதற்காக கடுமையாக நாம் தண்டிக்கப்படுவோம். எத்தனையோ எச்சரிக்கை quran ல இருக்கு.
அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மறுமை நாளிலே நரகத்திலே சில முகங்கள் நெருப்பிலே பொசுக்கப்படும். யௌம துகல்லபு வுஜூஹுஹும் ஃபின்னார். அந்நாளில் சில முகங்கள் நரகத்திலே பொசுக்கப்படும். பொசுக்கப்படுகின்ற பொழுது அந்த நரகவாதிகள் இன்னும் நடைபெறவில்லை, அந்த சம்பவம் நடக்கவில்லை. அல்லாஹ் எடுத்து காட்டுகிறான், இப்படி நாளை ஒரு சம்பவம் நடைபெறும். அப்படி பொசுக்கப்படக்கூடியவர் சொல்லுவாரா, நான் அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டு இருக்க கூடாதா? இந்த மார்க்கம் என்பதிலே அவர்களுக்குத்தானே அதிகாரம் இருக்கிறது. அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் நாங்கள் கட்டுப்பட்டு இருக்க கூடாதா? இன்னா அதானா சாதத்தனாவா குப்ரானா ஃபஅலல்லுன சபீலா. எங்கள் தலைவர்களுக்கும் எங்கள் பெரியார்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம், எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். அப்ப நரகத்திலே கொண்டு போய் சேர்ப்பிக்கக்கூடிய காரியம் எதுவென்று சொன்னால், அல்லாஹையும் தூதரையும் விட்டுவிட்டு ஏனைய காரியங்கள் எனக்கு பிடித்திருக்கிறது, இது செய்வது பார்க்கும்போது கொஞ்சம் பேணுதலாக தெரிகிறது, நல்லா தெரிகிறது என்கிற பெயரிலே சொல்லப்படாத காரியங்கள் ஏராளமாக மார்க்கத்திலே நுழைகிறது. அவைகள் ஒரு காலகட்டத்திலே இதுதான் இஸ்லாம் என்கிற பெயரில் அப்படியே குடியமர்ந்து விடுகிறது. ஒரு நூறு வருஷம் போன பிறகு, ஒரு இருநூறு வருஷம் போன பிறகு அந்த சந்ததிகளுக்கு அதை எப்படி வெளியேற்றணும் தெரியல. ஒவ்வொரு காலகட்டத்திலும் சம்பாதித்து வைத்தார்கள், நிறைய காரியங்களை புதுசு புதுசாக கண்டுபிடித்தார்கள். கண்டுபிடித்த காரியங்கள் தான் இன்னைக்கு இஸ்லாம் என்கிற பெயரிலே மார்க்கத்தில் ஏராளமான அனாச்சாரங்களாக, பித்அத்துகளாக மாறிவிட்டன. எனவே இது போன்ற காரியங்களிலே நம் சமுதாயம் அதிகமாக விழிப்போடு இருக்க வேண்டும். மார்க்கம் என்பதிலே அல்லாஹுக்கும் தூதருக்கும் மட்டும்தான் கட்டுப்பட வேண்டும். நம்முடைய மனம் சொல்லுகிறது, ரெண்டு பேருக்கு சண்டை நடக்கும்போது நடுவில் ஒரு முடிவு எடுக்கிறது. ஒருத்தர் வந்து அத்தஹியாத்து தொழுகையில விரலை உயர்த்தி வைக்கணும் அப்படின்னு சட்டமாக வச்சிருப்பார். நாம சொல்லுவோம், அல்லாஹுடைய தூதரவர்கள் சல்லு கமா ராய்த்துமுனி சல்லி, என்னை எப்படி தொலை கண்டீர்களோ அப்படி தொழுது கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் விரல் அசைத்துத்தான் தொழுதிருக்கிறார்கள். அத்தஹியாத் அமர்வில் ஒரு முஸ்லீம் ரசூலுல்லாவை இப்படித்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிற பொழுது நடுநிலைவாதி என்ன செய்வாருன்னு கேட்டா, நான் விரலை நீட்டி மடக்கவும் மாட்டேன், விரலை அசைக்க மாட்டேன், தொழுகையில உட்கார்ந்த உடனே நான் அப்படியே நீட்டிட்டே உட்கார்ந்துருவேன்னு உட்கார்ந்துடுறாரு. என்ன உனக்கு வேணாம் போ, உனக்கு வேணாம் போ, நான் ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சு வச்சுக்கிறேன். அப்படி தொழுதா அவன் திட்டுறான், இப்படி தொழுதா இது மார்க்கத்தில் உள்ளதான் நீ கேள்வி கேட்கிற. ரெண்டும் இல்லாம நான் ஒரு புது வழியை தேர்ந்தெடுக்கிறேன். இப்படி நிறைய வரும். அப்படி வரக்கூடிய நேரத்திலே நம் இஷ்டப்படியெல்லாம் முடிவெடுக்க முடியாது. எனக்கு சரி என்று தோன்றுவதையெல்லாம் மார்க்கமாக்க முடியாது. இந்த மார்க்கத்திற்கு அல்லாஹ் தான் சொந்தக்காரன் என்பதை உறுதியாக நம்பக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களும் தன் மனோ இச்சையின்படி செயல்களை அமைத்துக் கொள்ளாமல் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டு இந்த மார்க்கத்திலே எனக்கு என்று கொடுக்கப்பட்ட அதிகாரம், இந்த மார்க்கத்தை எதை அறிந்திருக்கிறேனோ, எதை சரி காணுகிறேனோ அதை என்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதுதான் என்பதை புரிந்து கொண்டு அதன்படி செயல்படுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.